கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு பெண்ணை பற்றி வேதத்தில் எழுதப்பட்ட ஒரு ரகசியமான குறிப்புகள்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பற்றி நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 14 முதல் 20 வசனம் வரை. அதே போல 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரம் 23 முதல் 33 வசனம் வரை இந்த பெண்ணை பற்றின குறிப்புகள் இருக்குது. இந்த பெண்ணுடைய பெயர் என்னன்னா உல்தாள். உல்தாள் அப்படின்றது தான் அந்த பெண்ணுடைய பெயர். இது கொஞ்சம் நம்ம கேள்விப்படாத பெயர், உல்தாள் அப்படின்ற பெயர். இந்த பெண்ணுக்கு என்ன மேன்மை அப்படின்னா, இந்த பெண் ஒரு தீர்க்கதரிசினி. அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? தீர்க்கதரிசியாக இருக்கிறார்கள். இந்த 2 ராஜாக்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு தெரியுது, ராஜாக்கள் காலத்துல இவங்க தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேன்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ராஜா, அவருடைய பெயர் என்னன்னா ஓசியா. ஓசியான்ற ராஜா எருசலேமை என்ன செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு? ஆட்சி செய்து வந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு 18 வருஷத்து அவர் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அங்க ஒரு யுத்தம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அந்த யோசியா ராஜாவுக்கு ஒரு கலக்கமும் ஏற்படுது. இந்த கலக்கத்தின் நிமித்தமாக யோசியா ராஜா எருசலேமை ஆட்சி செய்து கொண்டு வந்திருக்கிற அந்த நேரத்தில் இந்த உல்தாள் அப்படின்ற அந்த தீர்க்கதரிசியை நாடி அவர்களிடத்தில் விசாரிக்க சொல்லி ஆட்களை அனுப்புகிறார். அதுதான் இந்த பெண்ணுடைய மேன்மையாக நாம வேதத்தில் பார்க்கிறோம். இந்த பெண் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சரித்திரம் சொல்லுது. 600 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உல்தாள் அப்படின்ற அந்த தீர்க்கதரிசி வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சரித்திரம் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அவங்களுடைய கணவனுடைய பெயராக சல்லூம் அப்படின்னு சொல்லி இந்த 2 ராஜாக்கள் பகுதியை வாசிக்கிறப்ப நம்மளால தெரிந்து கொள்ள முடியுது. அவங்களுடைய கணவனுடைய பெயர் சல்லூம் அப்படின்னு. அந்த கணவர் என்ன வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னா, அந்த வஸ்திரம் நம்ம அவங்க அந்த காலங்களில் போட்டு கொண்டு இருந்தாங்க இல்லையா ராஜாக்களுடைய வஸ்திரங்கள், அதை அதில் விசாரிப்புக்காரனாக இருக்கிறார். அதாவது அரண்மனையில தான் அவரும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு, வேலை செய்து கொண்டு இருக்கிறாருன்றது அர்த்தம் இல்லையா? அந்த சல்லூம் அப்படின்றவருக்கு மனைவியாகத்தான் இந்த உல்தாள்ன்ற தீர்க்கதரிசி இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இப்ப இது ஒரு பெரிய உண்மையாக தெரிகிறது. உல்தாள் ஒரு தீர்க்கதரிசினி. இரண்டாவது, அவங்க எப்படித்தான் இருந்திருக்கிறாங்க? கணவன் மனைவியாகத்தான் இருந்திருக்கிறாங்க.
எரேமியா, செப்பனியா அப்படின்னு பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் இருந்த காலகட்டத்தில் தான் இந்த உல்தாள்ன்ற தீர்க்கதரிசியும் இருந்திருக்கிறாங்க. யோசியா ராஜா 18ஆம் வருஷம் அவங்க ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில், 18ஆம் வருஷம் ஆட்சி காலத்தில் அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா, அவங்களுடைய அந்த எருசலேமின் ஆலயத்தை சுத்திகரிக்க வேண்டும்ன்ற ஒரு தீர்மானம் அவர்கள் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறப்ப அந்த ஆலயத்தை அவர்கள் சுத்திகரிக்கிறதுக்காக நிறைய பேரை அனுப்பி வைக்கிறாங்க. அதில் ஆசாரியர்களும் என்ன செய்கிறாங்க, சுத்திகரிப்பின் வேலையாக அங்கே போகிறாங்க. அந்த ஆசாரியனுடைய பெயர் இல்கியா. அந்த இல்கியான்ற அந்த ஆசாரியனும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்ததாக அந்த வேதத்தில் அது எழுதப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் அந்த யோசியாவின் ராஜா சொன்ன அந்த நேரத்தில் 18ஆம் வருஷம் அவர் அரசாட்சி செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அவருக்கு என்ன தோணுது, எருசலேமின் ஆலயத்தை நம்ம சுத்திகரிக்கலான்னு தோணுது. அதற்காக என்ன செய்கிறாரு, ஆலயத்தை சுத்திகரிக்கிறதுக்கு ஆட்கள் அனுப்பி வைக்கிறாரு. அதில் இல்கியா அப்படின்ற ஒரு ஆசாரியரும் இருக்கிறாரு. அவருக்கு என்ன தென்படுது அப்படின்னா நியாயப்பிரமாண புஸ்தகம் தென்படுகிறது. அந்த தென்பட்ட அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுத்துருப்பார்? அப்ப அந்த யோசியான்ற ராஜாட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்ப அந்த ராஜா என்ன செய்றாரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிங்க, அதை நாம எவ்வளோ ஒரு மேன்மை, நமக்கு இத்தனை வருஷங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் எங்கே இருந்ததுன்னு தெரியல, இப்போ ஆலயத்தை சுத்திகரிக்கிறப்ப நமக்கு கிடச்சிருக்கு, நம்ம என்ன செய்வோம், இதை வாசிப்போம்னு சொல்லி அந்த யோசியா ராஜா என்ன செய்கிறாரு, வாசிக்க சொல்றார். அதில் இருக்கிற கட்டளைகளை அவங்க வாசிக்கிறப்ப அவர்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா ஒரு பயம் ஏற்படுது. என்னது, விக்கிரகத்தெல்லாம் கும்பிடக்கூடாதா, என்னது நாம இவ்வளோ பரிசுத்தமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த ஆலயத்தை குறித்தும் நாம் எப்படி அந்த ஆலயத்தில் இருக்க வேண்டும் என்பதை குறித்தும் அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன தவறு நடந்திருக்கிறது அப்படின்றதை குறித்தும் என்ன செய்யுது, அவருக்கு குழப்பமும் தவிப்பும் ஏற்படுது. அதனால் என்ன செய்கிறார் அவர், போய் ஒரு தீர்க்கதரிசிகிட்ட போய் விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்கிறாரு, ஆட்களை அனுப்பி வைக்கிறார். அப்போ சாப்பான் சம்பிரதி, அவர் சம்பிரதின்றது ஒரு ஆசாரித்துவத்தில் ஒரு என்ன ஒரு பதவி. சம்பிரதியாக இருக்கிற அந்த சாப்பான்றவரும் இந்த இல்கியாவும் எங்கே போகிறாங்க அப்படின்னா இந்த உல்தாளை தேடி போகிறாங்க. அங்கே போய் அவங்கள்ட்ட என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நடக்குது, நாங்கள் வந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தோம், அதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்க்குறப்ப யோசியா ராஜாவுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதற்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்றதை கேட்டு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கர்த்தரிடத்தில் உல்தாள் விசாரித்து யோசியா ராஜாவுக்கு சொல்லக்கூடிய மேன்மையான வார்த்தைகளைத்தான் இந்த 2 ராஜாக்கள் பகுதியில் நம்ம வாசிக்கிறோம்.
2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம். 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாக சொல்லுது, நான் இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக அவர்கள் பாழும் சாபமும் ஆவார்கள் என்று சொன்னதை நீ கேட்டபோது உன் இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். இது யார் சொல்ற வார்த்தை? கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையாக உல்தாள் அந்த இல்க்கியாவிடத்திலையும் சாப்பானிடத்திலையும் சொல்றாங்க. ராஜாட்ட போய் சொல்லுங்க, ராஜா என்ன செய்யறாரு? இந்த மக்களுக்காக, இந்த இஸ்ரவேல் தேசத்து மக்களுக்காக என்ன செய்யறாரு? இந்த யுத்தம் நடந்தா இவங்க எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க? அழிஞ்சு போவாங்களே, ஐயோ ஆண்டவர் அனுமதிச்சிட்டாரே, நம்ம தப்பு பண்ணனால தானே இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறாரு? சாம்பல்ல நின்று அழுகிறாரு. அப்படி அந்த அழுத அந்த சத்தத்தை கேட்டுதான் அவங்க என்ன செய்யறாங்க? கர்த்தர் உல்தாளோடு பேசி உல்தாள் அந்த மக்களிடத்துல சொல்றாங்க. அவங்களிடத்துல ராஜாவுக்காக விசாரிக்க வந்தாங்க இல்லையா, அந்த ஆசாரியர்களிடத்துல சொல்றாங்க, இப்படியாக ஆண்டவர் உன் இருதயம் இளகி நீ வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அழுதபடியினால கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கர்த்தர் அவங்க விண்ணப்பத்தை கேட்டார்னாலே நமக்கு என்ன புரிஞ்சிருச்சு? யுத்தத்தை ஓய பண்ணிட்டாரு அப்படின்றத புரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல இனி யுத்தம் இல்லைன்னு ஆயிருச்சு இப்ப. ஆனா யோசியாவின் காலத்தில் மாத்திரமே அது நடந்தது. ஏன்னா ஆண்டவருடைய கோபம் தணிந்திருந்ததே தவிர அவர்கள் மாறினதாக சரித்திரத்துல இல்லை. ஏன்னா நம்ம பார்த்திருக்கிறோம், இஸ்ரவேலின் ஜனங்கள் வழுகி போகிறவர்கள். எப்பவும் என்ன செய்வாங்க? ஒரு ராஜா வந்து எப்பயும் கர்த்தரை பற்றி சொல்றப்ப அவங்க ஏற்றுக்கொள்வாங்க, கர்த்தருக்காக கீழ்ப்படிவாங்க, தங்களை தாங்களே மாற்றிக்கொள்வாங்க. ஆனால் மறுபடியும் இன்னொரு ராஜா வர்றப்ப என்ன செஞ்சிருவாங்க? அந்த மனுஷங்களுடைய மனசு என்ன இருந்துருது? மாறி போயிடும். அப்படித்தான் அந்த நேரத்திலையும் கூட நடக்குது. 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளையும் அகற்றி இஸ்ரவேலிலே காணப்பட்டவைகளை எல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான். அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின் வாங்கினதில்லை அப்படின்னு. இதை வாசிக்கிறப்ப நமக்கு புரியுது, அவர் என்ன செஞ்சிட்டாரு? விக்கிர தோப்புகளெல்லாம் அகற்றிட்டாரு. எல்லா விக்கிரங்களையும் அந்த நாட்டை விட்டு அகற்றிட்டார் யோசியா. தவறு செய்தோன்றதை புரிஞ்ச பிறகு அந்த தவறிலிருந்து அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த நாட்டு மக்களையே விடுவிக்கிறாரு. கர்த்தரையே சேவியுங்கள்னு சொல்லி கொடுக்கிறாரு. அதன்படி அவர்களும் கர்த்தரையே சேவித்தார்கள். கர்த்தர் அவர்களிடத்திலிருந்து என்ன செஞ்சிட்டாரு? யுத்தத்தை ஓய செய்திருந்தார். யோசியாவின் காலத்தில் இப்படியாக நடந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இல்லையா? உல்தாள்ன்ற தீர்க்க தரிசினால யோசியாவுக்கு சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம் தான் வேதத்தில் எழுதப்பட்ட சத்தியம். இந்த உல்தாளுக்கு இருக்கிற அந்த மேன்மை தான் நாம காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. எல்லா பெண்களுக்கும் ஆண்டவரிடத்திலே அன்பு உண்டு. எல்லா பெண்களும் என்ன செய்கிறாங்க? ஆண்டவரை நேசிக்கிறாங்க. தாங்களும் ஒரு ஊழியக்காரியாக கர்த்தரிடத்துல நின்று ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்காக விண்ணப்பம் செய்ய வேண்டும். இது எல்லாருக்கும் உள்ள விஷயம். ஆனால் உல்தாளை போல தன்னுடைய மேன்மையான அந்த தீர்க்க தரிசனத்தை எப்படி சொன்னாங்க அவங்க? மறைக்காதபடிக்கு. நீ அழுதப்பா, ஆனா தவறு செய்தது உன் நாட்டில் உள்ள மக்கள், அதனால ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? இப்ப உன்னிடத்துல இருந்து அந்த சாபத்தை நீக்கி போட்டாரு. இவ்வளவு தீர்க்க தரிசனத்தையும் இவ்வளவு அதிகாரத்தோட அந்த உல்தாள்ன்ற பெண் சொன்னாங்க அப்படின்னா, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, கர்த்தரிடத்துல நாம வைக்கிற நேசமும் பாசமும் அன்பும் எவ்வளவு உண்மையோ அவ்வளவு தூரம் உண்மையாக இருக்க வேண்டும் கர்த்தருடைய வார்த்தைக்கும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்றாரோ அதை தைரியமாக நிதானத்தோடு செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தருடைய பங்காக ஒரு உல்தாளை போல நம்மளையும் ஆண்டவர் என்ன செய்வார்? எடுத்து பயன்படுத்துவார். ஒரு தீர்க்க தரிசியாக உல்தாளை பயன்படுத்தினது போல நல்ல ஊழியக்காரியாக, நல்ல ஒரு வீட்டு எஜமானியாக, நல்ல விசாரிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக, ஒரு நல்ல ஸ்திரீயாக நிச்சயமாக நம்மளையும் எடுத்து பயன்படுத்துவாள். அதற்கு நாம் இருக்கிற சூழ்நிலை நமக்கு தடையா இல்லை, ஆனால் நாம் நடந்துக்கிற நடக்கை தான் நமக்கு தடையாக இருக்கிறது. அதிலிருந்து நாம் விடுபட்டு கர்த்தரிடத்தில் அன்பும் சிநேகமும் நேசமும் வைத்து அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கும்படி நிச்சயமாக தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. உல்தாள்.